நடந்து வரும் t20 உலகக்கோப்பை தொடரில் பெரிய அணிகளை வரிசையாக காலி செய்து வரும் இந்திய அணி. நியூசிலாந்து அணியையும் விட்டு வைக்காத இந்தியா பற்றி எறிந்த இந்த போட்டியின் கடைசி ஓவர் நம்ப முடியாமல் அப்படியே ஸ்தம்பித்து நின்ற ஒட்டுமொத்த நியூசிலாந்து வீரர்கள். அதாவது நடந்து வரும் t20 உலகக்கோப்பை என்பது தற்போது கொஞ்சம் வித்தியாசமாகத்தாங்க போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த உலகக்கோப்பை தொடரில் பெரிய ஜாம்பவான் அணிகளுக்கெல்லாம் நேரமே சரியில்லைன்னு சொல்லலாம். இந்த ஒரு பழமொழி இருக்குல்ல, நேரம் சரியில்லைன்னா ஒட்டகத்து மேலே ஏறி உட்காந்தாலும் நாய் வந்து கடிச்சு வச்சிரும்னு. ஸோ அந்த பழமொழி வந்துட்டு இந்த உலகக்கோப்பையில் பங்கேற்ற ஜாம்பவான் அணிகளுக்கு தாங்க பொருத்தமாக இருக்கும். அதுவும் நேற்று போட்டி ஒன்றில் இலங்கை அணியும் நேபாள் அணியும் மோதியது. இந்த போட்டி ஒரு பந்து கூட வீசப்படாமல் மழையால் நிறுத்தப்பட்டது. இதனால் இந்த இரு அணிகளுக்கும் தலா ஒவ்வொரு புள்ளிகள் மட்டுமே பிரித்து வழங்கப்பட்டது. ஏற்கனவே இந்த அணிகள் பங்கு பெற்றுள்ள டி குரூப்பில் இலங்கை அணியோ கடைசி இடத்துல தான் இருக்காங்க. ஸோ நேற்று நடக்க இருந்த இந்த மேட்சும் இப்போ ஊத்திக்கிச்சு. ஆக இனிமே இலங்கை அணியால் கண்டிப்பாக அடுத்த சுற்றான சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற முடியாது. அடுத்ததாக நேற்று நடைபெற்ற மற்றொரு ஆட்டத்தில் பாகிஸ்தான் அணியும் கனடா அணியும் மோதியது. இந்த போட்டியில் முதல்ல பேட்டிங் செய்த கனடா அணியை 106 ரன்களுக்குள் சுருட்டியும் கூட அந்த 106 ரன் இலக்கை 18வது ஓவரில் தான் சேசிங் செய்திருந்தது பாகிஸ்தான் அணி. அதாவது பாகிஸ்தான் அணி இனிமே அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறணும்னா நேற்று போட்டியோட சேர்த்து அடுத்து வரும் போட்டிகள்லையும் அதிகபட்ச ரன் ரேட்டில் ஜெயிச்சாகணும். குறிப்பாக நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் கனடா அணி எடுத்த 106 ரன்களை 15 ஓவர்களுக்கு உள்ளாகவே பாகிஸ்தான் அணி சேசிங் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தும் கூட அதை செய்ய முடியாமல் 18வது ஓவர் வரை சென்றுவிட்டது இந்த போட்டி. ஆக இதைத்தான் சொன்னோம், ஒட்டகத்து மேலே ஏறி உட்கார்ந்தாலும் நாய் வந்து கடிச்சு வச்சிரும்னு. ஏன்னா இந்த உலகக்கோப்பை தொடரில் பெரிய அணிகளுக்கெல்லாம் செய்வன வச்ச மாதிரியே இருக்குங்க. அவ்வளவு ஏன், பாகிஸ்தான் அணி கூட மோதும்போது நம்ம இந்திய அணியே 120 ரன்களை கூட தாண்டலை. ஸோ இந்த தொடர் முழுக்கவே பெரிய அணிகளுக்கு ஏதோ மந்திரிச்ச விட்ட மாதிரி தாங்க இருக்கு. ஆனால் என்ன ஒன்று, அதிகாரப்பூர்வ போட்டியில் தாங்க பெரிய அணிகள் இப்படி திணறாங்க. மற்றபடி இடையிடையே நடக்கும் வார்ம் போட்டிகள் எல்லாம் பெரிய அணிகள் சூப்பராக தாங்க விளையாடிட்டு இருக்காங்க. உதாரணமாக நேற்று நடைபெற்ற ஒரு வார்ம் போட்டியில் கூட இந்தியா வெர்சஸ் நியூசிலாந்து அணிகள் மோதியிருந்தது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணியோ ஃபின் ஆலன் மற்றும் கிளின் பிலிப்ஸ் போன்றோரின் சிறப்பான ஆட்டத்தால் 20 ஓவர்கள் முடிவில் 183 ரன்கள் வரை எடுத்திருந்தாங்க. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியிலும் கூட ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஹார்திக் பாண்டியா உள்ளிட்டோரின் அதிரடியால் சிறப்பாக தாங்க சேசிங் பண்ணாங்க. ஆனாலும் 19வது ஓவரில் அடுத்தடுத்து 3 விக்கெட்டுகள் விழுந்ததால் கடைசி ஓவரில் கடைசி 3 பந்துக்கு 16 ரன்கள் தேவை என்ற கடினமான நிலை இந்திய அணிக்கு ஏற்பட்டது. அப்போது அந்த ஓவரை லாக்கி ஃபெர்குசன் வீச அதை எதிர்கொண்ட நம்ம ரிஷப் பண்டோ ஒரு 4 மற்றும் 2 சிக்ஸர்களை அடுத்தடுத்து பறக்கவிட்டு ஒட்டுமொத்த நியூசிலாந்து அணிக்கும் அதிர்ச்சி கொடுத்து விட்டார். ஆக பயிற்சி ஆட்டத்தோடு சேர்த்து பார்த்தோம்னா Australia, South Africa, Pakistan, England, New Zealand என இப்படி பெரிய அணிகளை வரிசையாக துவம்சம் செய்து வருகிறது நம்முடைய இந்திய அணி.